வந்தே மாதரம். புதைக்கப்படும் ஜனநாயகம். ஜனநாயகத்தின் மீது ஒளி துளி மரியாதையும் இல்லாமல் பல்வேறு ஜனநாயக அமைப்புகளை மோடி சிதைத்து வருகிறார் அப்படி சொல்லி ராகுல் சொல்லியிருக்காரு. நாம் ஒற்றை மனிதரின் குரல் அல்ல, மாறாக மனித சமுதாயத்தில் ஆறில் ஒரு பங்கு மக்களின் குரல். இது ஒன்றும் மிகச்சிறிய விஷயமல்ல. நாம் 120 கோடி மக்களின் குரல். மேலும் நாம் பேசும்போது தனிமனிதனாக பேசுவதில்லை. நாம் நமது நாட்டின் குரலாக ஒலிக்கவே விரும்புகிறோம். நாம் நமது நாட்டின் எண்ணமாக வெளிப்பட விரும்புகிறோம். அதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர். இதான் மோடி. மோடி நக்கலாக படம் போட்டிருக்கிறாங்க. அந்த புக்கில் அப்போ சொன்னல, இந்த புக்கில் தான் கோபண்ணா எழுதின புக்கில் இவ்வளோ கேவலமாக போட்டுருக்குறாங்க. இவர் வேறு அழகிரி போய் இவரை பார்க்குறாரு, ஜனநாயகத்தை காப்பாற்ற பிறந்தவர். அதே இஷ்யூவில் சோனியா மேடம், அதுதான் அந்த கட்சியில் பயங்கர ஜனநாயகம் இருக்க, வருஷத்துக்கு ஒரு தலைவர் வேறு வேறு தலைவர் மாறி வருவாங்க. ஆனால் உத்தரவெல்லாம் இவங்க தான் போடுவாங்க. அமைப்புகள் குலைக்கப்படுகின்றன, அரசியல் எதிரிகள் தாக்கப்படுகிறார்கள், எதிர்ப்புகள் அடக்கப்படுகின்றன, பேச்சுரிமை நசுக்கப்படுகிறது. மோடி அரசாங்கத்தில் அரசமைப்பு சட்டத்தில் மதிப்பீடுகள், கோட்பாடுகள் மற்றும் வழிமுறைகள் தொடர்ச்சியாக பாதிப்புக்குள்ளாக்கப்படுகின்றன. காங்கிரஸ் கட்சி பாஜகவோடு அன்றாட செயல்பாட்டில் மட்டுமல்ல, தத்துவார்த்த மோதலிலும் அதை தோற்கடித்து வருகிறது. நம் நாடு ஒருமித்த எண்ணத்தோடு காங்கிரஸ் கட்சி ஒன்றுதான் பேசி வருகிறது. மோடி அரசாங்கத்தின் நம்பகத்தன்மையை வேலையில்லா திண்டாட்டம், பணிமதிப்பு மற்றும் ரஃபேல் விவகாரம் குலைத்துவிட்டது. சோனியா. ஆனாலும் நம்ம மோடி வந்து நேரு நேரும்பாரே தவிர சந்திராசாமின்னு மறந்து கூட சொல்ல மாட்டார். சந்திராசாமின்னு சொன்னாங்கன்னா அந்த அம்மா ஓடி போயிடுவாங்க. இவர் என்ன காமெடிலாம் பண்ணுறாரு, மகாத்மா காந்தி மாதிரி ராட்டெல்லாம் நூக்குறாரு, பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாரு. தினமலரில் முதல் பக்கத்தில் இவர் ராட்டை நூக்குற மாதிரி ஹிந்தியில் ஏதோ போட்டு வருது. சரி சரி, ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எப்படி அடுத்த பிரதமர் நீங்கள் தான், கவலைப்படாதங்க. ஜெய்ஹிந்த்.